அனைத்து ஆசிரியர் மலர் வாசகர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒருபோதும் பின்வாங்க வேண்டாம். ஒருபோதும் யாரிடமும் எதையும் விலக்கவும் வேண்டாம். செய்து முடியுங்கள், அதனை கண்டு அவர்கள் அலறட்டும் என்ற பெஞ்சமின் ஜோவெட் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய பல்வேறு வகையான காலி பணியிடத்திற்கு நிரப்ப வேண்டிய ஆசிரியர் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Post graduate teacher, graduate teacher, primary teacher, assistant teachers, junior school, librarian, lab assistant, music teacher, P E T physical training instructor, lab assistant grade two என்ற பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு முழுவதுமாக அரசு வேலைவாய்ப்பு, நிரந்தர பணியிடத்திற்குரிய வேலைவாய்ப்பு. இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு காலி பணியிடங்களில் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஆசிரியர் சார்ந்த வேலைவாய்ப்புகள் அறிவிப்பு வந்திருக்கு. அந்த அறிவிப்பில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இதில் post graduate teacher post graduate teacher P G T இந்த டீச்சர்ஸ் வேக்கன்சி மட்டும் நூற்றி எண்பத்தி ஏழு இருக்குது. இதற்குரிய ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதினெட்டுலேருந்து நாற்பத்தி எட்டு. அதே மாதிரி இதற்குரிய கல்வி தகுதி any degree P G plus B Ed, இது முடிச்சிருந்தால் போதுமானது. இதுக்குரிய கல்வி தகுதியும் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்குரிய சேலரி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு ஸ்டார்டிங் சேலரி. ஏழாவது பே கமிஷன் படி பே லெவல் எயிட் இந்த இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா graduate teachers, trained graduate teacher T G T, இதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த காலி பணியிடங்கள் முந்நூற்றி முப்பத்தி எட்டு. இந்த முந்நூற்றி முப்பத்தி எட்டு இதற்குரிய ஏஜ் லிமிட்டு பதினெட்டுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்குரிய குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி வந்து graduate plus B Ed plus C TET C TET நீங்கள் முடிச்சிருந்துருக்கணும். சிடெட்டில் பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இவர்களுடைய சேலரி சம்பளம் வந்து நாற்ப நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்டார்டிங் சம்பளம். இவங்களுடைய பே லெவல் செவன், ஏழாவது லெவலில் இருக்குது, செல்லிருந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைமரி டீச்சர்ஸ் பிஆர்டின்னு சொல்லி சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மொத்த காலி பணியிடங்கள் நூற்றி எண்பத்தி எட்டு. இவர்களுடைய கல்வி தகுதி என்ன பாருங்க, graduate plus டிப்ளமோ இன் டீச்சர் ட்ரைனிங் அல்லது பிஎட், இதில் எது முடிச்சிருந்தாலும் இவங்க எடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர்களுடைய சேலரி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பே லெவல் சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதிலேருந்து கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் சம்பள உயர்வோட நமக்கு சம்பளம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டீச்சர், இதில் ஃபீமேல் மட்டும்தான். அசிஸ்டன்ட் டீச்சர் வந்து ஃபீமேல் மட்டும்தான். மற்றது எல்லாத்துக்குமே காமன், மேல் ஃபீமேல் எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். இது ஃபீமேல், இது ஜூனியர் ஸ்கூலில் மட்டும்தான் இந்த வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சி மொத்த வேகன்சி வந்து ரெண்டு ரெண்டு தான் அசிஸ்டன்ட் டீச்சருக்கு, ஃபீமேல் ஒன்லி. இவங்களுடைய சேலரி ஸ்டார்டிங் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு. இது அதே தான் பிஆர்டி பிரைமரி டீச்சர்ஸ்க்குரிய சேலரியே தான், குவாலிஃபிகேஷனும் அதே தான் இவங்களுக்கு. Graduate plus D T Ed or B Ed plus நீங்கள் சிடெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது கிராஜுவேட் டீச்சர்ஸ்னாலே மத்திய அரசாங்கம் நடத்திய தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்திருந்தால் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஆனால் பிஜி டீச்சர்ஸ்க்கு தகுதி தேர்வு ஏதும் இல்லை, அதனால் நீங்கள் அது தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைப்ரேரியன், லைப்ரேரியன் வேக்கன்ட் மட்டும் பத்து இருக்குது. அந்த பத்து இவர்களுடைய கல்வி தகுதி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நூலக படிப்பு படிச்சிருந்தா, அதாவது டிகிரி மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். அதில் இவங்களுடைய சேலரி பாருங்கள், முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு. இவங்க லெவல் பே லெவல் வந்து சிக்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேபரேட்டரி, அதாவது லேப் அசிஸ்டண்ட்டு ஸ்கூலுக்கு ஒரு ஏழு வேக்கன்ட் இருக்குது. ஸ்கூலுக்கு ஏழு வேக்கன்ட் இருக்குது. அதில் பாருங்கள், அதாவது இது எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்காங்க, ஏழு வேக்கன்ட். இவங்களுடைய சேலரி ஸ்டார்டிங் சேலரி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. லெவல் வந்து நாலு. குவாலிஃபிகேஷனாக நீங்கள் லேப் டெக்னீஷியன் முடிச்சிருந்துருக்கணும். அப்படின்னா லேப் டெக்னீஷியன் முடிச்சிருந்தா நீங்கள் இதுக்கு கல்வி தகுதி eligible. Lab assistant grade three இந்த பதவிக்கு ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு. டோட்டல் வேக்கன்சி வந்து பன்னிரெண்டு. குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும், வித் சயின்ஸு மேஜர் எடுத்து படிச்சிருந்துருக்கணும், ப்ளஸ்ஸு அது கூட டிஎம்எல்டிடி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இந்த டிப்ளமோ கோர்ஸோட சர்டிஃபிகேட் வச்சுருந்துருக்கணும், இருக்கணும், அதை இணைக்கணும். அடுத்ததாக இந்த பதவிக்குரிய சேலரி வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மியூசிக் டீச்சர், மியூசிக் டீச்சருக்கு மொத்தம் வேகன்சி மூணு. இவர்களுடைய கல்வி தகுதி நீங்கள் மியூசிக் படிச்சிருந்து அதில் பட்டப்படிப்பு படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். இவருடைய பேசிக் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவருடைய பே லெவல் வந்து சிக்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர் பிடிஐன்னு சுருக்கமாக போட்டிருக்காங்க. இவங்களுடைய வேகன்சி மொத்தம் பதினெட்டு.
நம்ம தமிழ்நாட்டில் பிஇடின்னு சொல்லுவோம். இவங்களுடைய உடற்கல்வி இயக்குனர், உடற்கல்வி இயக்குனர் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட பிரித்து கொடுக்கல. எல்லாமே ஏ உடற்கல்வி இயக்குனர் ஒன்று, நிலை ஒன்று தான் இருக்கும் போல். இவங்க வந்து நம்ம பிபிஎட் எம்பிஎட் சொல்கிறோம்ல, அதே மாதிரி அதில் இவங்க எம்பிஎட் முடிச்சிருக்கும் போல் தெரியுது. ஆனால் இவங்களுக்கு இதுக்கு கல்வி தகுதி விரிவாக கொடுக்கல. இவர்களுடைய சேலரி வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்னா பிபிஎட் நீங்கள் முடிச்சிருந்தா போதுமான. ஏன்னா இது கிராஜுவேட் லெவல் தான். இவருடைய கல்வி தகுதி கிராஜுவேட் டிகிரி ப்ளஸ் பிபிஎட் முடிச்சிருந்துருக்கணும். அதே மாதிரி இவங்களுடைய பே லெவல் வந்து செவன். ஏன்னா இவருடைய சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் டீச்சருக்குரிய சேலரி லெவலே கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் பட்டப்படிப்பு கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இந்த கல்வி தகுதியில் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கல் இந்த ப பணியிடங்கள் அனைத்துமே மத்திய அரசு பணியிடங்கள், நிரந்தரமான வேலைவாய்ப்பு, ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய இது வேலைவாய்ப்பு, ரயில்வே துறை நிர்வகிக்கக்கூடிய பள்ளிகள், இந்த பள்ளிகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம். இது மத்திய அரசின் நேரடியாக கண்காணிப்பு இல்லாமல் ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய இந்த பள்ளிகள், இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடங்கள். நோட்டிஃபிகேஷனில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அடுத்து இதோட அப்ளை பண்ணுறது எப்போ அப்படின்னா, அதாவது ஜெனரல் நம்பர் ஜீரோ ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன். இதை நீங்கள் நம்பரை நீங்கள் கொடுத்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய ஸ்டார்டிங் டேட் வந்து ஏழு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஜனவரி மாதம் ஏழாம் தேதி. அதே மாதிரி அப்ளிகேஷன் போட்டு முடிக்க வேண்டிய கடைசி நாள் கடைசி நாள் வந்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுதான் லாஸ்ட் டேட்டு. அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். அப்ளை லிங்க் வந்து இப்போதைக்கு வரல, அப்ளை பண்ண வேண்டிய லிங்க்கு இப்போதைக்கு வரல. நீங்கள் ஏழாம் தேதிக்கு அப்புறம் தான் அப்ளை பண்ண வேண்டிய லிங்க் வரும். அடுத்ததாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.